அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தி கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீத். அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரப்பி பிமா அக்வைத்தனி லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்ض வஅக்வியன்னஹும் அஜ்மஈன் இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன். கால ஹாதா சிராத்துன் அலைய முஸ்தகீம். இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான் இல்லா மனித்தபஅக மினல் காவீன். வகால النبي صلى الله عليه وآله وصحبه وسلم ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர் லி வலா தம்குர் அலைய வஹ்தினி வயஸ்ஸிர் லில் ஹுதா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் நிறைந்த ரஹ்மத்தும் ஹலாலான அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மாசியத்திக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம இன்னா நஸ்அல்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா என்ற நாமத்திற்குரிய மேல்கூறிய துஆவின் சாரம்சங்களும் நம் அனைவர்களின் மீதும் கிடைக்க அல்லாஹ் அருள்பாலிப்பதுடன் நம் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லத்தினுடைய ஷஃபாத்தும் துஆவும் நம் அனைவருக்கும் தொடர்புடையாக என்றென்றும் அல்லாஹ் கிடைக்கச் செய்து நம்முடைய தாய் தந்தை மனைவி மக்கள் பேரம்பேத்தி பிள்ளை குட்டி சொந்தம் பந்தம் கராபாத்துகள் முழு உலக மக்களின் மீதும் அல்லாஹுடைய அருள் பார்வையும் ரஹமத்தும் அஃபுவும் காலம் முழுவதும் கிடைக்க அல்லாஹ் நமக்கு அருள் பாலிப்பானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்குவதற்காக வேண்டி பல்வேறான படைப்பினங்களை அல்லாஹ் படைத்திருக்கான். உலகில் முதல் முதலில் மனித இனத்தை ஜின் இனத்தை அனுப்புவதற்கு முன்னால் மலக்குகளும் அஜாசீல் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்விமானையும் அல்லாஹ் அங்கு சுவர்க்கத்திலே வைத்திருந்தான். பல்வேறான வழி முறைகளை கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. முத முதல்ல அல்லாஹுவை எதிர்த்து அவனுடைய அம்ரு கட்டளைக்கு அடிபடிய முடியாது என்று விஷமத்தனத்தை கக்கியவன் எந்த அஜாசிலோ அந்த மல்ஊன் ஷைத்தான் தான். ஏன் இவன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு புரிந்தான்? அல்லாஹ்வுக்கு மாறு புரியல. மின் தரஃபத்தாயின் கண் சிமிட்டும் நேரம் கூட அல்லாவுக்காக இவன் வந்து என்ன செய்யலை, மாறு புரியல. அல்லாஹ்வுடைய அமருக்கு வழிபட்டான். அல்லாஹ்வுக்கு வழிபடுதல் என்பது வேறு, அல்லாஹ்வுடைய அமருக்கு வழிபடுதல் என்பது வேறு. இந்த அல்லாஹ்வுடைய அமருக்கு வழிபடாத ஒரு காரணத்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செவ்வையான ஒரு உருவத்தை அல்லாஹ் கொடுத்து ஒரு பிம்பத்தை வைத்தான்.
அப்போ படைத்து அவர்களுக்கு சீரான அழகான தோற்றத்தை அல்லாஹ் கொடுத்தான். வழக்கது ஹலக்குனல் இன்சான மின் சல்சாலி மின் ஹமாஇம் மஸ்னூன். இந்த ஷைத்தான் இந்த மனிதனாகிய பிம்மத்தை படைத்த போது அதை தட்டினால் டொன் டொன் என்று சத்தம் கேட்கக்கூடிய ஒரு சத்தத்தோடு அந்த பிம்மத்தை படைத்தான். வல் ஜான்ன ஹலக்னாஹு மின் கபுல் மின் நாரிசமும், கொழுந்தி விட்டறிகின்ற கரும்புகையிலேயும் அந்த நெருப்பிலேயும் அல்லாஹ் ஜின்களை படைத்தான். மனிதனை மண்ணாலும் களிமண்ணாலும் நீராலும் குழைத்து குளுமையிலே படைத்தான். ஜின்னை அல்லாஹ் நெருப்பிலும் கரும்புகையிலும் அதனுடைய ஜுவாலையிலும் இணைத்து படைத்தான். அப்ப மலக்குகள்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான், வைது கால ரப்பு கல்லில் மலாய்க்கா, மலக்குகளே, இன்னி ஹாலிகுன் பஷரம் மின் சல்சாலின் மின் ஹம இம் மஸ்னூன், நான் ஒரு மனித பிம்மத்தை படைக்கப் போகின்றேன். அந்த மனித பிம்மம் மண்ணால் உள்ளவை, அவைகளை நான் படைத்து இந்த சுவனபதியிலே வைக்கப் போகின்றேன் என்று கூறி அதை செவ்வையாக செய்து வ நஃபக்து ஃபீஹி மிர் ரூஹிஹி ஃபகஹு லஹு சாஜிதீன். அந்த பிம்மத்திற்கு அல்லாஹ் குன் என்ற சொல்லால் ஃபூ ஹூ என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு ரூஹ கொடுத்தான். ஃபைதஸ்தவைத்தஹு வ நஃபக்து ஃபீஹி மிர் ரூஹி ஃபகஹு லஹு சாஜிதீன். அந்த பிம்மத்திற்குள் அல்லாஹுடைய அந்த ரூஹ், அல்லாஹுடைய அந்த தாத் உள்ளே சென்ற பிறகு மலக்குகளை கண்ணியம் செய்த சொன்னான்.
ஃபசஜதுல் மலாயிகா குல்லுஹும் அஜ்மஈன் அஜ்மஊன், மலக்குமார்கள் எல்லாம் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணியம் சஜிதா செய்தார்கள். இல்லா இப்லீஸ், ஷைத்தான் இப்லீஸை தவிர. இப்லீஸ் யார்? இப்லீஸை அல்லாஹ் படைத்தது கரும்புகை நெருப்பு ஜுவாலையினால் படைத்தான். அதுவரை மமதி கொள்ளாத இந்த இப்லீஸ் இந்த இடத்துல கட்டுப்படாதனால அவனுக்கு பேர் இப்லீஸ்ன்றோம். நம்ம பிள்ளைகளை சேட்டை செய்யும்போது சொன்னா இப்லீஸுக்கு பிறந்த பலன்றோம். யார? புருஷனை சொல்லுவோம். அப்புறம்தான் முகாத்தபு புள்ள, அப்புறம் முகாத்தபு தாய். இருவராலும் உற்பத்தியாக்கப்பட்ட அந்த இருவராலும் உற்பத்தியாக்கப்பட்ட அந்த நிலை சிசு இருக்க, ஒன்றுமறியாத பாலகனை பார்த்து நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. இது அல்லாவுக்கு பிடிக்காதது, ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்சது. மூணு பேர் நம்ம கூட லிஸ்டில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைப்பான். அப்போ இந்த இப்லீஸ் ஆகிய ஷைத்தான் மறுத்தான், நான் சஜிதா செய்ய முடியாது. ஐ யகூனமா சாஜிதி, சுஜூது செய்வதில் நின்றும் நான் தூரமானவன், புறக்கணித்தவன், நான் செய்ய முடியாது அப்படின்ட்டான். இப்போ காலை அல்லாஹ் கேட்டான், யா இப்லீஸ். அப்பவும் இப்லீஸ்ன்னு தான் சொல்கிறான். இப்லீஸே, இப்லீஸ்ன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், அல்லாஹ் ஏவியதற்கு கட்டுப்படாதவன், திமிரு பிடிச்சவன் அர்த்தம், அகம்பாவம் பிடித்தவன். ஒரு விஷயத்தை சொல்லி ஏற்றுக்கலண்டா அகம்பாவம் பிடிச்சவன். அதுதான் இன்னைக்கு உலகத்தில் பூரா செய்கிறாங்க. இன்னைக்கு உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, இதற்கென்று ஒரு யூடியூப் உலகத்தில் இருக்குது. ஆனால் அங்கேயும் போய் யூடியூப் வியாபாரம் செய்கிறான். அதை மூதேவிக்கு பிறந்த பயலுக கடைத்தரவையும் அதையும் இந்த பொருள் இங்கே கிடைக்கிது, அந்த பொருள் அங்கே கிடைக்கிதுண்டு எவனாவது யூடியூப்பில் அல்லாவிடத்தில் இன்ன இடத்தில் இன்ன இடத்தில் ஹஜருல் அஸ்வதில் அல்லது இந்த இடத்தில் ஹத்தீமில் அல்லது மகாமே இப்ராஹிமில் அல்லது மினாவில் அரஃபாவில் துவா அங்கீகரிக்கப்படுது, அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம் ஹிரா குகைகள், மக்காவை விட்டு மதீனா ஹிஜரத்தின் போது உண்டான அந்த தங்குதல், இதெல்லாம் சொல்லி கொடுத்து நன்மை பாவிக்கக்கூடிய விஷயங்கள், ஜெகனாரா படையமுரா, இவைகளையெல்லாம் சொல்லி கொடுக்குறானாண்டா அதெல்லாம் இல்லை. இவன் ஏன் இவனுக்கு தெரியலன்னு சொன்னால், இவன் வடபஜியை மட்டும் பார்க்கிறவன். இந்த யூடியூப்பின் மூலமாக நிறைந்த பொருளை சம்பாதிப்பதற்காக துனியாவில் மாத்திரமல்ல ஆகிரத்தை தொற்றி இருக்கக்கூடிய மக்காவிலும் மதினாவிலும் கூட இன்னைக்கு தீயாய் பரவிடுச்சு.
ஷைத்தான்கள் அன்றைக்கே கட்டுப்படலை அல்லாவுக்கு. இப்லீஸ்ன்னு சொன்னான் அவங்கள, இப்லீஸ்ன்னு சொன்னால் அல்லாவுடைய அமருக்கு கட்டுப்படாதவன். அப்போ அல்லாவுடைய இடத்துல போய் அல்லாவுடைய அமருக்கு என்ன உத்தரவிட்டான்? உம்ரா செய்யுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க. அவேத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹிமான்டான் அல்லாஹ் குர்ஆன்ல. ஆனால் மூணாவதாக இவன் ஒரு செயல் செய்கிறான்டா, இவன் யார் என்று நீங்கள் நினைக்கும்போது அதுக்கு தெளிவாக குர்ஆன் விளக்கம் தருது, இவன் இப்லீஸ். இப்லீஸ்னா என்ன? அல்லாஹுவை மறுத்தவன், வெறுத்தவன், அல்லாஹ்வுடைய சொல்லை ஏற்க தன்னை உயர்த்தியவன் அந்த இப்லீஸ். அப்போ அந்த இப்லீஸ் என்ன செஞ்சான்? அல்லாஹ் கேட்குறான், இப்லீஸே, மாலக்க அல்லா தகூனு மா சாஜிதீன், சுஜூது செய் என்றவனே மலக்குகள்லாம் செஞ்சாங்க, உன்னை ஏன் ஏது விஷயம் தடுத்தது, நீ ஏன் செய்யலைன்னு கேட்டான் அல்லாஹ். இப்போ அந்த இப்லீஸ் பதில் சொல்கிறான், கால என்னுடைய அல்லாஹ்வே ரட்சகனே, லம் அகுன் லி அஸ்ஜுத லி பஷரின், நான் மனிதனுக்கு கண்ணியம் செய்யவா சதுஆ செய்யவா? அல்லாட்ட விவாதம் பண்ணுறான். இதைத்தான் இன்னைக்கு அநேக மக்கள் நன்னூல் நன்னூலிகள் சொல்கிறான், அங்கே போவாதே, இங்கே போவாதே, அதை செய்யாதே, இதை செய்யாதே, நபி வழியில உம்ராமா. ஏண்டா பொசகட்ட பயல்களா செய்கிறவன்லாம் யார்ரா? நபி வழியில ஹஜ்ஜா, நபி வழியில ஈதுல் பித்திர் தொழுகை, நபி வழியில மீலாது விழா, அது மட்டும் பிடிக்காது. நபி வழியில தானே மீலாது விழாவும் கொண்டாடுறாங்க, மௌலூத் ஷரீப்பும் புர்தா ஷரீப் ஓதுறாங்க, அதை ஏன் நீ நிந்திக்கிற? தேள் கொடுக்கில் பிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். விஷத்தன்மையோடு மாணவியின் புகழை மங்க வைப்பதற்கென்று இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் இருக்கு என்று சொன்னால் நபி வழி நபி வழி என்று சொல்லி அவன் வழியை காமிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இங்க அல்லாஹ் சொல்லிட்டான் ஏ வழின்னு. எப்படி? கால அந்த சைத்தான் சொன்னா இப்லீஸு, லம் அகுன் லி அஸ்ஜுத லி பஷர், மனிதருக்கான சதா செய்ய முடியாது. ஹலக்தஹு மின் சல் சாலிம் மின் ஹம இம் மஸ்னூன், அந்த சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த பிம்மத்தை, நீர் களிமண் மண் கொண்டு மணல் கொண்டு தயார் செய்யப்பட்ட அந்த பிம்மத்தை தட்டினால் டொன் டொண்டு கேட்கும். இந்த நம்ம சட்டி கடையில் போய் சட்டியோ ஒரு கூஜாவோ ஒரு மண் பாத்திரமோ அல்லது மண்ணில் செஞ்ச பொருளோ புழங்குறதுக்கு கிளாஸை வாங்கினா அப்படி தட்டினம்டா டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்டால் உடஞ்சிருக்கு, அதை வாங்க மாட்டோம், டன் டன்னு கேட்கணும். அப்போ அது நல்லா வெந்து பக்குவமான ஒரு பொருள். அது மாதிரி இப்லீஸ் கேட்குறான், தட்டுனா டன்னு டன்னுன்னு தானே சத்தம் வருது, அதுக்கு போய் என்னை செதுதா செய்ய சொல்கிறேன்டான். அதனுடைய சூசமத்தை இவன் விளங்கலை. யார்? இந்த இப்லீஸ். அல்லாஹ் வச்ச பேர் இப்லீஸ்.
அப்போ அல்லாஹ் உடனே கொஞ்சம் சொன்னான், கால டேய் ஃபஹ்ருஜ் மின்ஹா ஃபஇன்னக ரஜீம், பொடியனே, ரஜீம் என்றால் தூக்கி எறியப்பட்டவனே, என்னுடைய லானத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவனே, என் பேச்சை நீ கேட்கல, நீ மறுத்தவனாக வெறுத்தவனாக இப்லீஸாக இந்த இடத்தை விட்டு ஓடுன்ட்டான். இப்போ அல்லாவுடைய அமருக்கு வழிபடலேண்டா அவன் இடத்துல இவன் இருக்கக்கூடாது, வாடகை தரலண்டா குடியிருக்க முடியாது. அதே போன்று இவன் அல்லாவிற்கு மாறு புரிந்ததால் அவனை தூக்கி எறிஞ்சான் பூமியில். எரியும் போது இவன் பசராவில் ஒரு குறிப்பிட்ட எல்கையில் விழுறான். அன்னை ஹவா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவில் உழுகுறாங்க. ஹவா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சினோன்ல அல் மஜ்னா என்ற இடத்துல நறுமணம் கமலும் அந்த இடத்துல அவங்க என்ன செய்கிறாங்க, உழுகுறாங்க. பூமியில் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டான். அதுக்கு சில காரணங்கள்லாம் முன்னால் நாம் கூறியிருக்கோம். அப்போ இந்த ஷைத்தான் அல்லாவிற்கு வழிபடுவத வழிபடுவதை மறுத்த காரணத்தால் அவன் வச்ச பேரு யா இப்லீஸ், இப்லீசேன்ட்டு அல்லாஹ். யாரெல்லாம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபடலையோ அவர்கள் இந்த இப்லீஸ் லிஸ்டில் தான் இருப்பான். அவன் இறங்கி போடா, வைன அலை அலைக்க லானத்தி இலா யௌமித்தீன், கியாம நொடி நாள் வரை என்னுடைய லானத் எனக்கு உனக்கு உரித்தாகட்டும், சாபங்கள் மிளிரட்டும் தான். உடனே அவன் கடுப்பில் சொன்னான், ரப்பி கால ரப்பி ஃபன்லிர்னி இலா யௌமை யுபஅஸூன், கியாம நாள் வரைக்கும் எனக்கு டைம் கொடு, நான் என்ன கதி ஆக்குறேன்ட்டு நீ பார்ப்பே அப்படின்ட்டான். இப்போ அல்லாஹ் சொன்னா கால இன்னக்க மினல் முன்வரீன், நீ எதிர்பாரு, எவ்வளோ வேண்டாலும் டைம் எடுத்துக்க, உன்னால் கிஞ்சிற்றும் எதையும் செய்ய முடியாது. லா யௌமில் வக்தி மாலூம், அறியப்பட்ட அந்த கியாம நொடினால் வரும் வரை உன்னால் யாரையும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு ஷரத்து வச்சான். அப்போ அவன் திருப்பி கேட்டான், ரப்பி கால ரப்பி பிமா அக்வைத்தனி லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அருள், அதிகமான மக்களுக்கு நான் இந்த உலகத்தில் அலங்காரத்தையும் கண்ணை பறிக்கும் கண்ணை கவரும் விஷயங்களையும் நான் காமிப்பேன்.
லஊவி என்னஹும் அஜ்மஈன், அதிகமாக அதை காண்பித்து நான் வழிகெடுப்பேன்றான். அதுதான் இந்த யூடியூப்பர்கள் மக்காவிலும் மதினாவிலும் பிளேன் ஏறிய பிறகும் ஹஜ் உம்ராவுக்காக சென்றதுக்கு பிறகும் சம்பாத்தியத்தை முன்னோடியாக வைத்து நபி வழி ஏன் வழி ஏன் வழி நபி வழின்ற மாதிரி சொல்லி மக்களை வழிகெடுப்பதற்காக இந்த இப்லீஸ் உடைய வேலைகள் அதிகமான மக்கள் செய்வதை பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் உலகத்தை பொறுத்தவரை ஆண்களும் பெண்களும் பிள்ளைகளும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறு புரிகின்ற விஷயத்தில் அல்லாவுடைய அம்ரு, சரியத் என்பது அம்ரு, வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு, ஹலாலை எடுத்து ஹராமை விடணும். ஆனால் இவங்க ஹலாலை விட்டுட்டு ஹராமை எடுக்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான் ஹலால் ஹலால் என்னங்க சும்மா ஹலால், ஏதோ வந்தான் வாழ்ந்துட்டு போனா சரிதான் அப்படின்றான். அப்போ இவன் யாரு? இப்லீஸ். இவன் தான் சொல்கிறான் காலை டேய் யா இப்லீஸ், இப்லீஸேன்ட்டான்ல. ஒட்டுமொத்தமாக ஷரியாவிற்கு மாறு புரிகின்ற, குர்ஆன் ஹதீஸிற்கு மாறு புரிகின்ற, நபி வழி ஏன் வழின்னு சொல்லக்கூடியவன் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த ஒரு அடி இப்லீஸ்ன்னு பேரை கொடுத்துட்டான்ல. எல்லாம் நபி வழி தானே. எந்த பள்ளிவாசல்ல நபி வழி இல்லாமல் பாங்கு சொல்லப்படுது, தொழுகப்படுது, மக்களுக்கு ஓதி கொடுக்கப்படுது? எல்லாம் நபி வழியில வந்து தான் ஓதி கொடுக்குது. இவங்க என்னமா பெருசாக ஒரு முறையை வச்சுக்கிட்டானுங்க, நபி வழி ஏன் வழி ஏன் வழி நபி வழி, எதுக்கெடுத்தாலும் நபி வழி. அப்போ இதுல உள்ளவங்க பூரா கல்வி ஞானம் அறிவுடையவர்களா என்று சொன்னால் உலக படிப்பு உள்ளவர்கள். அதிகப்படியான நிலை யூதர்கள் போடக்கூடிய உடைகளை உடுத்தக்கூடியவர்கள். பேண்ட் யார் போடுவா? சஹாபாக்களோ ரசூல்லாவோ போடலை. கம்ப்யூட்டர் யார் செஞ்சா? அல்லாவோ ரசூலோ சொல்லலை. மனிதனுக்கு சில ஆற்றல்கள் கொடுத்துருக்கான் அல்லாஹ். அந்த ஆற்றல்களில் மனிதர்களுடைய அறிவார்ந்த சில விஷயங்களை கொண்டு தான் இப்போ இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. உலக படிப்பு மண்ணோட சரி, தீனுடைய படிப்பு மண்ணுக்குள்ளும் சரி. அமல் செய்வது அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில் நடப்பது ஆகிரம், மறுமை வரை செல்லும். நரகத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் அதை ஒரு வழியாகவும் ஆக்கி வைப்பான். ஆகையினால இந்த இடத்துல அல்லாஹ் அந்த மனிதனுக்கு, அல்லாவிற்கு மாறு புரிஞ்சவனுக்கு, அல்லாவுடைய ஏவலுக்கு வழிபடுவதிலிருந்து விலகியவனுக்கு ஒரு பேர் வச்சான், இப்லீஸ். இந்த இப்லீஸ் என்ற பேர் தான் கியாம நாள் வரைக்கும் அவனுக்கு ஒரிஜினல். அடுத்து ஷைத்தான், அடுத்து மல்ஊன், இதெல்லாம் நிலைக்கேற்ப அவனுக்கு பேர் மாறும். ஆகையினால் கால ரப்பி, அவன் சொன்னான், வெளியில் போலான்னு சொன்னவனே வைனா அலைக்க லானத்தி இலா யௌமித்தீன் கால ஃபன்லிர்னி இலா யௌம யுபஅசூன் கால ஃபைன்னக மினல் முன்லரீன் இலா யௌமில் வக்தில் மஅலூம் என்று அந்த ஷைத்தான் அல்லாஹ் சொன்ன அந்த இப்லீஸ் மாறு புரிகின்ற ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ்வுக்கு அவனுடைய அம்ருக்கு வழிபடாத எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலில் அவன் ஆயிட்டான். ஆயினதுனால அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஓ கியாமத் நாள் வரைக்கும் உனக்கு விட்டுட்டேன் அப்படின்னவொடனே நான் அவர்களுக்கு உலங்க உலக அலங்காரங்களை உலக வாழ்வை அழகாக்கி அவர்களிலே அதிகமான மக்களை இல்லை என்னக்கு மஜ்மஈன் வழி கெடுக்காம விடமாட்டேன்டான். அப்போ அல்லாஹ் சொன்னான், இல்லா இபாதக்கல் இபாதக்க மினல் முஹ்லசீன், என்னுடைய நல்லடியாரை ஒரு காலமும் நீ வழிகெடுக்க முடியாது, என்னுடைய நல்லடியாரை ஒரு காலமும் வழி கெடுக்க முடியாது என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த இப்லீஸ்க்கு சொல்லிட்டான். இப்லீஸ், ஷைத்தான், மல்ஊன் என்ற பல பேர்கள் அவனுக்கு சூட்டப்பட்டிருக்கு. ஆனால் மறுமையில் அவனுடைய பேர் அபுல் ஹிக்கம், அஜாசீல். பிறகு அதை விட்டு அவன் வெளியாகும்போது இப்லீஸ். பிறகு மக்களை வழிகெடுக்க ஆரம்பித்த போது லானத்துல்லாஹி அலல் காதிபீன் என்று சொன்னான், லானத்து பெற்றவன் என்று சொன்னான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் முற்றிலும் அல்லாஹ்விற்கு வழிபட்டு ரசூல் சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய நிலை உண்மையான நபியின் நர்மண வழி என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு சும்மா எதுக்கெடுத்தாலும் நபி வழி பிரகாரம் தான் நடக்கணும், நபி வழி பிரகாரம் தான் தொழுகை, நபி வழி பிரகாரம் தான் உம்ரா ஹஜ்ஜை இப்படி சொன்னான்டா அதை யாரும் ஏற்றுக்கிறாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருள் பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவின் தாத்பரியத்தை அறிந்து செயல்படுத்துவதற்குத்தான் வியாக்கியானங்களை கொடுத்து இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் குர்ஆன் உலகத்தில் இறங்குச்சு. இந்த இறங்கிய குர்ஆனை முழுமையாக நாம் பின்பற்றக்கூடிய அந்த வாய்ப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த விளக்கத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். எந்த வழியும் நபி வழி தான். நபி வழி இல்லாத ஒன்றை ஆலிம்கள், மதரசாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள் சொல்லலை. எல்லாமே குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்ட வாழ்வைத்தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் புதுசாக ஒரு குள்ள நெறி கூட்டம் வெளியாகி வருகின்றது என்று சொன்னால் அது தன்னை வளர்ப்பதற்காக என்பதை உணர்வதுடன் இந்த மக்கா மதீனாவில் சென்று யூடியூப் போடக்கூடியது நீங்கள் யாரும் பார்க்காதீங்க. அதிலேயும் ஷைத்தானுடைய உருக்கள் வெளியாகுது. கடையில் போய் இதை வாங்கலாம் அதை வாங்கலான்டுவான். நீங்கள் தொழுகையை விட்டு போட்டு அங்கே போவீங்க. நீங்கள் உம்ரா ஹஜ்ஜு என்று போயிட்டீங்கண்டாவே திருப்பி வர்ற வரைக்கும் அல்லாஹ் ரசூலுடைய பாதுகாப்பில் இருக்கணும். இஸ்மா, இந்த பாதுகாப்பின் கோட்டை அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம். அதில் அறிஞர்கள் இப்போ மூணு வகையாக இருக்காங்க. ஒன்று, இந்த நன்னூல் நன்னூலிகள் தெரிஞ்சதை வச்சு உம்ரா ஹஜ்ஜு கூட்டிகிட்டு போகும்போது அவங்கள பூராமே தாங்கூட்டமாக வச்சுக்கிடுவாங்க. சிம்னாச்சிக்கு ஒரு வீடியோ போடுவான், கையில் கழுத்தில் கழுத்தில் கயிறு போட்டிருந்தா, இடுப்பில் கட்டியிருந்தா, கையில் ஒரு நூல் கட்டியிருந்தா, தாவீஸ் கட்டியிருந்தா, இதெல்லாம் சிறுக்கு உடனே பிச்சு போடுன்றவான். நாம் சொல்கிறோம், சிறுக்கு என்பதற்கு கிறுக்கு பிடிச்சவன் தான் பதில் சொல்கிறான். உண்மையானவங்க யாரும் சொல்கிறது கிடையாது. விளங்குதா? இது தன்னைத்தான் தெரிந்ததை போன்று நடிப்பதற்குண்டான வாழ்வில். கரையான் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மைதானத்தில் கரையான் வீடு கட்டியிருக்கும் ரவுண்ட் ரவுண்டாக. அதை சில பேர் பாம்பு பொத்துண்டுவான். பாம்பு வேண்டாம், சில சமயம் அதில் இருக்கலாம். ஆனால் அது உண்மையாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கரையான் பொத்து, அதை ஒடிச்சிங்கன்னா பயம் இருக்காது. அதில் பால் ஊற்றி வணங்குறவனும் இருக்கான் தெய்வம்ண்டு. அதுதான் சிறுக்கு. பிறகு அல்லாவிற்கு அடுத்தபடியாக உலகத்தில் ஒரு இலாக இருக்குன்னு சொல்வது ஷிர்கு. அல்லாவிற்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயம் அல்லாஹ் சொன்ன ரசூல் காட்டி தந்த வழிமுறைகளை விட்டுவிட்டு தான் தோன்றியாக தனக்கு ஒரு வழியை எடுத்துக்கொள்வதுதான். வலிமார்களை சந்திப்பதோ, பெரியோர்களை கண்ணியம் செய்வதோ, பெரியோர்களுக்கு அடிபணிவதன் மூலமாகவோ, அவர்களை தொட்டு முத்தம் கொஞ்சுவதன் மூலமாகவோ ஷிர்கு இணை என்பது இருக்காது. வலிமார்களை ஜியாரத்து செய்வதன் மூலமாக இணை என்பது இல்லை. அப்படி சொல்கின்றார்கள் என்று சொன்னால் தன்னை உயர்த்த, தான் ஒரு ஜைன் ஜான் வயிறுக்காக பிறர் இவருடைய பயானை கேட்டு அழைப்பை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுப்பார்கள், இவர்கள் கொடை வள்ளல் என்று கடைசியில் பார்க்க போனால் அவன் கபருக்கே அவனால் பதில் சொல்ல முடியாத வள்ளலாகத்தான் இருப்பான். ஆகையினால பொதுமக்களாகிய நாம் புரிந்து கொள்ளக்கூடியது நபி வழி என் வழி என் வழி நபி வழி என்று சொல்வதெல்லாம் ஒரு கண் துடைப்பு. உலகத்தில் எல்லாம் ரசூலுல்லாவுடைய வழி தான். அதைத்தான் உலமாக்களும் போதிக்கிறாங்க, மதரசாக்களும் போதிக்குது, இமாம்களும் போதிக்கிறாங்க, நல்லவர்கள் சாலிஹீன்களும் போதிக்கிறாங்க. எடுத்து செல்லக்கூடிய விலை விதம் பல பல பலன்கள் இருக்கு.
அதை ஒரு சில சாரார்கள் சொன்னார்கள் என்பதற்காக இவன் சொல்றது சரி, இதுதான் நபி வழி என்று நீங்கள் நினைச்சிங்க, அது வேறு ஒரு வழியாக மாறும் என்பதற்குத்தான் காலையா இப்லீஸ் நல்லா கூப்பிட்றான். ஓ இப்லீஸே என்று அல்லாஹ் கூறி அந்த இடத்துல வியாக்கியானம் தர்றான். ஆகையினால இந்த மேல் கூறப்பட்ட ஆயாத்துக்களை நாம் நமது வாழ்வில் சிந்தித்து கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்வு மிக மிக தெளிவாகும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் உண்மையை உணர மார்க்க கருவூலங்களை சரியான முறையில் கற்று அதன் வழி நடப்பதற்குண்டான வாழ்வை நாம் சரி பண்ணி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதுடன் நேரிய சீரிய வழிமுறைகளில் அல்லாவிற்கு வழிபட்டு ரசூல் சொன்னதை வாழ்வாக எடுத்து இப்லீஸின் வழி செல்லாமல் சாலிஹீன்கள் சுலஹாக்கள் சென்ற வழியிலே நாம் நல்ல பல அமல் செய்ய அல்லாஹ் அருள்வாளிக்கட்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉத்தூனி மினல் முஸ்லிமீன்.